திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். அருள்குமார், பக்தர்களுக்கு என்ன மாதிரியான சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்காங்க, விவரங்களை பகிர்ந்துக்கங்க அருள்குமார்.
நிச்சயமாக அரசி, அதாவது அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாக்கள் ஒன்றானது வந்து மாசி திருவிழா. இந்த ஆண்டு இந்த மாசி திருவிழா வந்து இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த இந்த மாசி திருவிழாவை கொடியேற்றத்தை முன்னிட்டு வந்து இந்த கோவில் நடை வந்து அதிகாலை ஒரு மணிக்கு திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் இரண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் உள் பிரகாரத்தில் உள்ள செப்பு கொடிமரத்தில் கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செப்பு கொடிமரத்தில் கொடி கொடியேற்றப்பட்டு இந்த மாசி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த மாசி திருவிழா வந்து தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் நடைபெறும். இந்த திருவிழாவில வந்து ஒவ்வொரு நாளும் சுவாமியும் அம்பாளும் காலை மற்றும் மாலை இரண்டு வேளைகளில் வந்து பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த திருவிழா வந்து முக்கிய நிகழ்ச்சிகளை நம்ம பார்த்தோம்னா ஐந்தாம் திருநாள் அன்று வந்து குட வருவாயில் தீபாராதனையும், ஏழாம் திருநாள் வந்து சுவாமி சண்முகர் வந்து தங்கச்சப்பரத்தில் சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து எட்டாம் திருநாள் வந்து சுவாமி சண்முகர் வந்து பச்சை சாத்தி கோ சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் வந்து சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் வந்து இந்த திருவிழா பத்தாம் திருவிழா, அதாவது வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி நடைபெறுகிறது. மேலும் இன்று வந்து இந்த கொடி கொடியேற்றத்தின் போது வந்து இன்று கொடியேற்றம் வந்து அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணிக்குள் கொடியேற்றம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் வந்து இந்த கொடிமரத்திற்கு வந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. வழக்கமாக கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு உடனே கொடியேற்றப்படும். ஆனால் கோவில் இணை ஆணையர் வரவில்லை என்பதற்காக, கோவில் இணை ஆணையர் கார்த்திக் வரவில்லை என்பதற்காக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டும் பத்து நிமிடங்கள் வந்து கொடியேற்றாமல் காத்திருந்தனர். அப்போது இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் வி பி ஜெயக்குமார் கொடியேற்றத்திற்கு ஈடுபட்ட அர்ச்சகர்களிடம் வந்து ஏன் காலம் தாமதம் ஆகிறது, பூஜை செய்யப்பட்ட பின்னர் உடனே கொடியேற்றுவது வழக்கம் தானே, ஏன் கொடியேற்றவில்லை என கேள்வி எழுப்பினார். மேலும் அவரோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இணை ஆணையர் வருவதற்காக, அதாவது அரசு அதிகாரிகள் வருவதற்காக சுவாமி காத்திருக்குமா என்ற கேள்வியும் எழுப்பி, நீங்கள் கொடியேற்றவில்லை என்றால் நான் ஏற்றட்டுமா என்ற ஆக்ரோஷமாகவும் அவர் கேள்வி எழுப்பினார். இதனை அடுத்து வந்து கொடியேற்றப்பட்டது. இதனால் சற்று நேரம் அந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் வந்து பரபரப்பாக காணப்பட்டது. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் வந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டாங்க. இந்த சூழ்நிலையில இது மாதிரி காலதாமதம் வந்து பக்தர்களிடையே வந்து ஒரு வெறுப்பையும் ஒரு மன உளைச்சலையும் ஏற்படுத்தி உள்ளது அரசி. மேலும் இந்த மாசி திருவிழாவுக்கு வந்து கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வந்துள்ளது. அரசி.
அருள்குமார், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.